ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முருகனோட நாலாவது படை வீடான சுவாமிமலையை பற்றி தாங்க. ஏற்கனவே நான் முருகனோட ஹிஸ்ட்ரியையும் மூன்று படைகள் வீடு முதல் மூன்று படை வீடையுமே பற்றி நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ், ப்ரீவியஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு வைங்களேன், என்னோட சேனலில் போய் பாருங்கள், அது கிடைக்கும். இல்லைன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சுவாமிமலையை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரியில் பார்த்து முடிச்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கைலாயத்துக்கு பிரம்மா வராருங்க, சிவனையும் பார்வதியையும் பார்த்து ஏதோ பேசுறதுக்காக. அந்த மாதிரி அவர் வந்துட்டு சிவனையும் பார்வதியையும் பார்த்து பேசிட்டு போறாரு பிரம்மா. போகிறப்ப முருகன் வந்துட்டு உட்காந்துருக்காருங்க. அங்கனக்குள்ள உட்காந்துட்டு இருக்கப்ப பிரம்மா வந்துட்டு அவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி போறாரு. நான் தான் இந்த உலகத்தையே படைக்கும் தொழில் கொண்டவன் அப்படின்ற ஒரு கர்வத்தில் வந்து பிரம்மா வந்துட்டு போறாரு. அப்போ கொஞ்சம் தூரம் போனவுடனே முருகனுக்கு வந்து ஒரு டவுட் வருது. என்ன ஒரு சின்ன பையன் நான் இங்கே உட்காந்துருக்கேனே, பார்த்து சிரிச்சிட்டாச்சும் போகலாம், இல்லை ஒரு ஹாயாச்சும் சொல்லாமே அப்படின்றத பார்க்குறாரு. அந்த டவுட் வந்த முருகன் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட வேல் இருக்குல்ல, அதை தூக்கி வந்துட்டு போடுறாருங்க. போட்டவொடனே வேல் வந்துட்டு பிரம்மாவுக்கு முன்னாடி போய் நிற்குது. பிரம்மா முன்னாடி போய் நின்றவொடனே பிரம்மா ஒரு மாதிரி பயந்துட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. பார்த்தவொடனே முருகன் கேட்குறாரு, என்ன பிரம்ம பகவானே, என்ன நீங்கள் பார்க்கலையா அப்படின்றத கேட்குறாரு. அதுக்கு முருக பிரம்மா சொல்கிறாரு, இல்லை முருகா, நான் உன்னை கவனிக்கலை அப்படின்றத சொல்கிறாரு. அப்புறம் பிர முருகன் என்ன கேட்குறாருன்னா, உங்களுக்கு எத்தனை தலை இருக்குன்னு கேட்குறாரு. நாலுன்னு பிரம்மா சொல்கிறாரு. அப்புறம் முருகன் என்ன கேட்குறாருன்னா, உங்களுக்கு எத்தனை கண்கள் இருக்குது அப்படின்றத கேட்குறாரு. பிரம்மா எட்டு கண்கள்னு சொல்கிறாரு. சொன்னவுடனே ஒரு முகம் இரண்டு கண்கள் இருக்கிறவர்களே என்னை பார்க்குறாங்க, நாலு முகம் வச்சுருக்க நீங்கள் வந்துட்டு என்னை பார்க்காம போகிறீங்கன்னா என்னால் நம்ப முடியலையே அப்படின்றத வந்து கேட்குறாரு. அதுக்கு பிரம்மா வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்காருங்க. அப்புறம் முருகன் வந்து கேட்குறாரு, உங்களோட தொழில் என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு பிரம்மா சொல்கிறாரு, படைத்தல்னு சொல்கிறாரு. சரி, படைத்தலுக்கு எதை அடிப்படையாக வச்சுருக்கீங்கன்னு வந்துட்டு முருகன் கேட்குறாரு. அதுக்கு நம்மளோட பிரம்மா சொல்கிறது, வேதங்கள் தான் நான் அடிப்படையாக வச்சுருக்கேன்ட்டுன்னு. அப்புறம் வேத முருகன் கேட்குறாரு, வேதங்களோட அடிப்படை எதுன்னு கேட்குறாரு. பிரம்மா வந்துட்டு அதுக்கு சரியான ஆன்சர் வந்து தெரிலங்க. ஸோ அவர் வந்து சொல்கிறாரு, அதோ வேதங்கள் தான் அதோட அடிப்படையே அப்படின்றத சொல்கிறாரு. இல்லை, நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்றத முருகன் வந்துட்டு சொல்கிறாரு. அப்புறம் பிரம்மாவும் யோசிக்கிறாரு, அவருக்கு வந்துட்டு ஆன்சர் தெரியலைங்க. அதனால நம்ம பிரம்மாவை வந்துட்டு முருகன் வந்துட்டு சிறை பிடிச்சி வச்சிடுறாரு. அப்புறம் விஷ்ணுவும் சிவனும் வந்துட்டு அந்த பக்கம் இருந்து வராங்க. அப்புறம் சிவன் கேட்குறாரு, என்ன மகனே நீ பண்ணுறது இது எதுவுமே சரியில்லை, நீ இப்படி பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அப்புறம் விஷ்ணு சொல்கிறாரு, படைத்தல் தொழில் இல்லாமல் காத்தல் தொழில் வந்துட்டு இல்லை அப்படின்றத விஷ்ணு வந்து சொல்கிறாரு. காத்தல் தொழில் இல்லாமல் ஒடுக்குதல் தொழில் வந்து இல்லை, இந்த மாதிரி இல்லைன்னா எங்களுக்கு வேலையே இருக்காது அப்படின்றத வந்து சொல்கிறாரு நம்ம சிவன். அதுக்கு முருகன் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நான் கேட்ட கேள்விக்கு வந்துட்டு அவர் விடை வந்துட்டு சரியாக சொல்லலை, அதனால தான் நான் இவரை சிறை பிடிச்சி வச்சுருக்கேன், நான் இவரை விடமாட்டேன்னு வந்து சொல்கிறாரு. அப்புறம் நம்ம விஷ்ணுவும் சிவனும் என்ன சொல்கிறாங்கன்னா, சரிப்பா நீ அவரை வச்சுக்கோ, எங்களுக்கு தான் வேலை இல்லைல்ல, எங்களோட வேலையை வந்துட்டு நீ ஏன் பண்ணிக்கோ அப்படின்றத சொல்லிட்டு நம்ம விஷ்ணுவும் சிவனும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட காத்தல் ஒடுத்தல் தொழிலையுமே வந்துட்டு முருகன்ட்டியே கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் நம்ம சுவாமி மலையில் வந்துட்டு நம்ம முருகன் இருக்கார்ல, அவர் படைத்தல் தொழில், காத்தல் தொழில், ஒடுக்குதல் தொழில், வரம் வந்துட்டு யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறது. அப்புறம் அவரோட பக்தர்கள் இல்லை யாராச்சும் ஏதாச்சும் பவர்ஸ் கேட்டால் அதை வந்துட்டு நம்ம முருகன் வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாருங்க. அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு சனீஸ்வரனும் யமதர்மரும் வராருங்க நம்ம சிவனை பார்க்குறதுக்காக. வந்துட்டு சொல்கிறாங்க, சிவபெருமானே உங்கள் பையன் பண்ணுறது எதுவுமே சரியில்லை, இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் எதுவும் என்ன பண்ணுறது, எங்களுக்கு இங்கே வேலையே இல்லாமல் நாங்கள் வந்துட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. தர்மத்தை வந்து கடை கடைப்பிடிக்கிறவன் நான், எனக்கு இப்போ இப்படி இருக்கு, நான் வேலையே இல்லாமல் உட்காந்துருக்கேன்னு வந்து சொல்கிறாரு. அப்புறம் நம்ம சிவன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், சரி உங்களுக்காக நான் என் பையன்கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு நம்ம சிவன் வந்துட்டு முருகன்கிட்ட போகிறாருங்க. போயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்துட்டு இவருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நீ அவரை வந்துட்டு பிரம்மா வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடு அப்படின்றத சொல்கிறாரு. சொன்னவொடனே சரின்ட்டு மனம் உருகி முருகன் வந்துட்டு விட்டுடுறாருங்க பிரம்மாவை. விட்டவொடனே சிவனும் வந்துட்டு போகிறாரு. போகிறப்ப நம்ம முருகன் வந்துட்டு கூப்பிட்றாரு அப்பான்னு. நம்ம சிவன் வந்துட்டு திரும்பிட்டு சொல்லு மகனேன்னு வந்துட்டு கேட்குறாரு. அதுக்கு முருகன் என்ன சொல்கிறாருன்னா, நான் கேட்ட கேள்விக்கு அவருக்கு தான் பதில் தெரியலை, நீங்களாச்சும் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. கேள்வி என்னன்னு கேட்குறாரு நம்ம சிவன். கேட்டவொடனே பிரணவ மந்திரத்தோட அடிப்படை எது அப்பா அப்படின்ற முருகன் வந்து கேட்குறாரு. சிவனுக்கு வந்துட்டு அதோட விடை வந்துட்டு தெரியுங்க. ஆனால் தெரிஞ்சும் சிவன் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட பையன் குழந்தை வாயால் கேட்கணும் அப்படின்றதுக்காக, இல்லை எனக்கு தெரியலை, அதோட விடை நீயே சொல்லிடு அப்படின்றத சொல்கிறாரு. சொன்னவனே நான் வந்துட்டு இந்த இடத்துல குருவாக இருக்கேன், நீங்கள் ஒரு சிஷ்யனா வந்து கேளுங்க, அப்படி விடையை வந்துட்டு கேளுங்க அப்படின்றத வந்து சொல்கிறாரு. சொன்னவனே வந்துட்டு முருகன் சொல்கிறாருங்க இதை வந்துட்டு. சொன்னவனே சிவன் வந்துட்டு முட்டி மண்டியிட்டு கீழே வந்து உட்காந்துடுறாருங்க. உட்காந்தவனே முருகன் வந்துட்டு சொல்கிறாரு நம்ம சிவன் காதில், ஓம் இதுதான் பிரணவ மந்திரத்தோட அடிப்படை அப்படின்றத. ஓம் அப்படின்றதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், சரவண பவ, நான் தான் பிரணவ மந்திரம் அப்படின்றதையும் முருகன் வந்துட்டு சொல்கிறாருங்க. நம்ம இந்த சுவாமி மலைக்கு போனோம்னு வைங்களேன், அப்பாவுக்கும் பையனுக்கும் வந்துட்டு பிரச்சனையாக இருக்குது, அவங்களுக்குள்ள பாண்டிங்கே இல்லைன்னா இந்த கோவிலுக்கு வந்தால் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்து வருங்க. இது அங்கே நம்ம சுவாமி மலையோட ஸ்பெஷலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம முருகனோட ஐந்தாம் படை வீடான திருத்தணியை பற்றி நான் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட Prithink Talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye. I will meet you next video.